வாக்கு எண்ணிக்கை நாளை தள்ளி வைக்க வேண்டும் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி. covai குனியமுத்தூர் பகுதியில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஸ்டெர்லைட் ஆலை திறப்பது குறித்து அனைத்து கட்சி கூட்டம் என்ற பெயரில் ஒரு சில கட்சியினரை மட்டுமே அழைத்து கூட்டம் நடத்தியிருப்பது ஏற்புடையது அல்ல என்று தெரிவித்தார். அந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு புதிய தமிழகம் கட்சிக்கு அழைப்பு விடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். கொரோனா வைரஸ் தொற்று நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போவதால் இந்த அரசுகள் முழு ஊரடங்கிற்கு தள்ளிக்கொண்டு செல்கின்றனர் என்றும் தெரிவித்தார். அது மட்டுமன்றி தற்போது மருந்துகள் தட்டுப்பாடு, ஆக்சிஜன் தட்டுப்பாடு இருக்கின்ற போன்ற குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன என்று தெரிவித்த அவர், இதற்கு ஆளுநர் அவர்களே அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி மாவட்டங்கள் அளவில், ஊராட்சிகள் அளவில் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். அது மட்டுமின்றி வருகின்ற மே 1ஆம் தேதியிலிருந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் மாணவர் அமைப்பினர் மக்களிடையே வைரஸ் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் இன்றைய சூழலில் இரும்பு தயாரிப்பு நிறுவனங்கள் மூலம் ஆக்சிஜன்களை உற்பத்தி செய்ய முடியும் என்றும் தெரிவித்தார். தற்பொழுது முகக்கவசங்கள் அணியாதவர்களுக்கு அபராதங்கள் விதிப்பதை விட்டுவிட்டு அவர்களுக்கு முகக்கவசங்கள் தந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும் கூறினார். தடுப்பூசி தயாரிப்பதற்கு இந்தியாவில் 2 நிறுவனங்களுக்கு மட்டுமே மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது, ஏனென்று தெரியவில்லை என்று கேள்வி எழுப்பிய அவர், தடுப்பூசி தயாரிக்கக்கூடிய வசதிகள் உள்ள அனைத்து நிறுவனங்களுக்கும் அரசு அனுமதி அளிக்க வேண்டும் என்றும், தடுப்பூசி அதிகபட்சமாக 250 ரூபாய்க்கு கொடுத்தால் அனைவரும் போட்டுக்கொள்வார்கள் என்றும் தெரிவித்தார். தற்பொழுது வைரஸ் தொற்று மிக வேகமாக பரவி வரும் நிலையில் மே 2ஆம் தேதியன்று நடைபெற இருக்கக்கூடிய தேர்தல் வாக்கு எண்ணிக்கையை தள்ளி வைக்கலாம் என்றும் அதற்கான நடவடிக்கைகளை அரசும் தேர்தல் ஆணையமும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் தன்னிடம் அதிகாரத்தை கொடுத்தால் 3 மாதங்களில் வைரஸ் தொற்று பரவுவதை தடுக்க முடியும் என்றும் கூறினார்.
தமிழ்நாட்டில் இன்னும் அந்த ஆக்சிஜன் தட்டுப்பாடு பெரிய அளவுக்கு உருவாகவில்லை. இருந்தாலும் கூட நாடென்று வருகின்ற பொழுது தமிழ்நாட்டை மட்டும் தனித்து பிரித்து பார்க்கக்கூடாது, பார்க்க முடியாது. இந்தியா என்ற ஒரு தேசம் என்று தான் பார்க்க வேண்டும். இந்தியாவுடைய தலைநகர் டெல்லியிலே அதே போல் பல்வேறு மாநிலங்களே படுக்கை வசதிகள் கிடைக்காமல், அதே போல் ஆக்சிஜன் தட்டுப்பாடுகள் காரணமாக கொத்து கொத்தாக ஒவ்வொரு மருத்துவமனையிலும் 20 பேர் ஒரே நாளில் உயிரிழந்தார்கள், 30 பேர் உயிரிழந்தார்கள் என்பது மிகவும் கவலையளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்தியாவில் இன்றைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஆக்சிஜன்களை உற்பத்தி செய்ய முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியும்.
இந்தியாவினுடைய அரசு துறைக்கு உட்பட்ட SAIL, steel authority of India லிமிடெடுக்கு 5 மிகப்பெரிய இன்டகிரேட்டட் ஒருங்கிணைந்த ஸ்டீல் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் மிகப்பெரிய அளவுக்கு ரூர்கேலாவில், பொக்காராவில் போன்ற பல்வேறு பகுதிகளில் இருக்கின்றன. அவைகளெல்லாம் இன்றைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு உற்பத்தியை செய்ய முடியும். எனவே அவர்கள் தொழில் சார்ந்த உற்பத்தியை நிறுத்திவிட்டு இப்பொழுது மருத்துவத்திற்கு தேவையான ஆக்சிஜன்களை உற்பத்தி செய்யக்கூடிய அளவிற்கு அவைகள் ஈடுபட மத்திய அரசு முழு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல விசாகப்பட்டினத்தில் மிகப்பெரிய ஸ்டீல் ஆலை இருக்கிறது. அதே போல டாட்டாவினுடைய பல தொழிற்சாலைகள் இருக்கிறது. அதே போல சிறிய அளவிலான பல தொழிற்சாலைகளும் இருக்கின்றன. எங்கெல்லாம் ஸ்டீல் தொழிற்சாலைகள் இருக்கிறதோ அந்த பகுதிகளில் அதற்குண்டான எல்லா விதமான உட்கட்டுமானங்களும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கின்ற காரணத்தினாலே அங்கே மருத்துவத்துக்கு தேவையான ஆக்சிஜன்களை உற்பத்தி செய்வதற்கு மத்திய அரசு ஒரு ஒருங்கிணைந்த நடவடிக்கையை தினமும் கண்காணிக்கக்கூடிய வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் பாரத பிரதமர் மோடி அவர்கள் இந்த நேரத்திலே தேர்தல் பிரச்சாரங்களை எல்லாம் விட்டுவிட்டு, அதேபோல் உள்துறை அமைச்சர்களும் முக்கியம் இந்தியா முழுமைக்கும் அன்றாடம் நடக்கக்கூடிய கரோனாவுடைய பாதிப்புகள் அவற்றை நிவர்த்தி செய்வதற்கு உண்டான நடவடிக்கைகள் ஆகியன குறித்து 24 மணி நேரம் ஒரு கட்டுப்பாட்டு அறையிலிருந்து அவர்கள் கண்காணித்து இதை உடனடியாக இது முடிவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால், இப்பொழுது உலகமே ஒரு காலத்தில் மிகவும் பெருமையாக பார்க்கப்பட்ட இந்தியா இன்று மிகவும் பரிதாபமாக பார்க்கப்படக்கூடிய அளவிற்கும் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆக்சிஜனை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலைக்கும் வந்து தள்ளப்பட்டிருக்கிறது. இது இந்தியாவுடைய இமேஜையை, அதன் மதிப்பையும் அதனுடைய கூட இது தகர்த்தெறியக்கூடியதாக அமையும். எனவே இதில் மத்திய அரசும் மாநில அரசுகளும் மிகவும் எச்சரிக்கையாக செயல்படவில்லை என்று சொன்னால் அது மிகப்பெரிய அளவுக்கு ஒட்டுமொத்தமாக எல்லாமே ஒரு மிகப்பெரிய முடக்கத்துக்கு ஆளாகி பொருளாதார வீழ்ச்சியும் ஏற்படும், உயிரிழப்புகளும் ஏற்படும், மிகப்பெரிய அளவுக்கு மனோரீதியாகவும் மக்கள் மத்தியில் ஒரு பாதிப்பை உண்டாக்கும். எனவே இடைப்பட்ட காலத்திலே இருந்த ஒரு மெத்தன போக்கை விட்டுவிட்டு அரசு விழித்து கொள்ள வேண்டும், அதாவது மத்திய அரசுகள் மாநில அரசுகள் விழித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதேபோல் இப்பொழுது நாம் ஒன்றை பற்றி பேசுகிறோம், முகக்கவசத்தை பற்றி பேசுகிறோம். நான் ஏற்கனவே கடந்த முறை சொல்லியிருக்கிறேன், முகக்கவசங்கள் போடாதவர்களுக்கு நீ அபராதம் விதிப்பதை காட்டிலும் அவர்களுக்கு அனைவருக்குமே இலவசமாக முகக்கவசம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். மீண்டும் அதே கோரிக்கையை வலியுறுத்துகிறேன். நீங்கள் தண்டிப்பதாலே எந்த விதமான பலனும் ஏற்பட போவது கிடையாது. மாறாக அனைவருக்கும் அதனுடைய அவசியத்தை உணர்த்துங்கள். எனவே முகக்கவசம் வழங்குங்கள் என்பது என்னுடைய வேண்டுகோள். இப்பொழுது இந்தியாவை பொறுத்த மட்டிலும் தடுப்பூசிகள் இரண்டே கம்பெனிகள், பாரத் பயோடெக்கும் சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா என்ற இரண்டு கம்பெனிகள் தான் இந்த கம்பெனிகளுக்கு மட்டுமே மத்திய அரசு அனுமதி கொடுத்திருக்கு. இது ஒரு பெரிய, அது வெளிநாட்டிலிருந்து தான் இதுக்கு உண்டான டெக்னாலஜியை வாங்குறாங்க. ஸோ பல கம்பெனிகள் வந்து இதை உற்பத்தி செய்வதற்கு தகுதி வாய்ந்த கம்பெனிகள் இருக்கின்றன. எனவே எந்தெந்த கம்பெனிகளெல்லாம் வந்து இந்த வேக்சினை தடுப்பூசியை தயாரிக்க முடியுமோ அந்த கம்பெனிகளுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கணும். இதையும் அம்பானி அதானி போலவே இரண்டே கம்பெனிக்கு இது கார்பரேட் நிறுத்துறது எந்த விதத்திலும் சரியானதல்ல என்று சொன்னால் 130 கோடி மக்களுக்கும் தடுப்பூசி போட வேண்டிய தேவையை இந்த இரண்டு கம்பெனிகளால் நிச்சயமாக நிறைவு செய்ய இயலாது. இப்படி நாம் இன்னும் வந்து 10% பேரையும் கூட நாம் எட்டாமல் இருக்கிறோம். அதே போல் விலை வந்து 150 ரூபா அப்படிங்கிறது வந்து மிகவும் சரியான விலை. அது வந்து மருத்துவமனைகளுக்கு வரும்போது அந்த எல்லா அதை பாதுகாத்து வச்சு இன்ஜெக்ஷன் போடும்போது 100 ரூபா சேர்த்து 250 ரூபாய்க்கு வந்து தனியார் மருத்துவமனைகளும் அந்த ஊசி போடப்படுகிறது. இப்போது கோவேக்சின் வந்து அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. அது தனியார் மருத்துவமனைகளுக்கு 1600 ரூபாய்க்கு கொடுத்தால் போடுற போது 2500 ரூபா 3000 ரூபா வந்துடும். அப்போது யாரும் தடுப்பூசி போடுறதுக்கே போக மாட்டாங்க. அதனால் அவங்க வந்து இது முதல்ல இந்த தடுப்பூசி கோவிஷீல்டு அண்ட் கோவேக்சின் இரண்டினுடைய விலையையும் முதல்ல மத்திய அரசு கட்டுப்படுத்தணும். ஃபஸ்ட்டு 150 ரூபாய்க்கு மேலே ஒரு ரூபாய் கூட இருக்கக்கூடாது. இதை பயன்படுத்தி வேக்சின் தடுப்பூசி கொள்ளையடிக்கிறதுக்கு வந்து மத்திய அரசு அனுமதிக்கக்கூடாது. வெறும் வசனங்களால் வீர வசனங்களால் மக்கள் திருப்தி அடைய மாட்டார்கள். தடுப்பூசி போட்டுக்கொண்டு சொல்கிற போது தடுப்பூசி போட்டுக்கொள்வதற்குண்டான யதார்த்தமான சூழ்நிலைகள் உருவாக வேண்டும். நீங்கள் வந்து 10% மாநில அரசு கொடுத்துட்டு இப்போ 5% ஸ்டேட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துட்டு 90% தனியார் மார்க்கெட்டில் விற்று 1600 ரூபா 1500 ரூபாய்க்கு விற்றால் யார் வந்து விரும்பி போடக்கூடிய சூழ்நிலை வருவாங்க? இன்றைக்கி முழு முடக்கம் வந்துருச்சு. நீ கடைசியில் வந்து சலூன் கடையும் கூட போய் மூடுறீங்க, அவங்க எப்படி போட்டுக்க முடியும்? ஸோ அதனால் வந்து இந்த விலையை வந்து ரேஷனலைஸ், அதை வந்து ஒரு சீராக்கணும். 150 ரூபா அதனுடைய அடக்க விலை, அது போடுகின்ற போது 250 ரூபா த்ரோட் இந்தியாவில். அது கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் மலைப்பகுதியாக இருந்தாலும் எல்லா பகுதியிலும் 250 ரூபா அது போடுகிற போது அதுக்கு விட ஒரு பைசா கூட கூடலாதவாறு மத்திய அரசு அதை கண்காணிக்கும். இதுக்காகத்தான் கண்காணிப்பு குழு வேணும்னு நான் சொல்கிறேன். ஸோ அதே போல் வந்து இப்போ இந்த முழு அடைப்பு என்று போட்டு இப்போ வந்து புது புது அடைப்புகளை 26ஆம் தேதியிலிருந்து அமலாக்கிட்டு சாதாரண சலூன் தொழிலாளி மேலேயெல்லாம் கை வைக்கிறாங்க. நீ டாஸ்மார்க் வந்து 20 மணி ஓப்பன் பண்ணி விட்டு போட்டு சலூன் கடையை வந்து திறந்து விடுறது எந்த விதத்தில் நியாயம்? ஸோ அது வந்து நியாயம் இல்லை. சிறு பெட்டி கடையை மூடு, சிறு காய்கறி கடையை மூடு அப்படிங்கிறதெல்லாம் அர்த்தமற்றது. அதனால் வந்து அரசு வந்து மெக்கானிக்கல் இயந்திரத்தனமாக நடக்காமல் வந்து அறிவுபூர்வமாக நடக்கணும். அதே போல் வந்து மே 2ஆம் தேதி ஓட்டுன்ற போது மிகவும் வெறும் ஷார்ட் கேபின், அதுக்குள்ளே 10 பேருக்கும் நிற்க முடியாது, 5 பேர் தான் நிற்க முடியும். ஆனால் அதுக்குள்ளே 15 பேர் 20 பேர் காலை 5 மணிலேருந்து இரவு 12 மணி வரலும் என்னாங்கன்னா நிச்சயமாக அது மிகப்பெரிய ஒரு பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எனவே மே 2ஆம் தேதி அந்த ஓட்டு எண்ணிக்கையை கூட தள்ளி வைக்கிறதுக்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்கணும். தேர்தல் ஆணையம் இப்பொழுது நீதிமன்றத்தினுடைய குட்டுக்கு வந்து அது கண்டனத்துக்கு ஆளாயிருக்கிறது. அவங்க தான் வந்து இந்த தேர்தல் ஆணையம் வந்து முறையாக செயல்படாத காரணமாக கூட்டங்கள் கூட்டமும் இந்த தேர்தல் விழாக்கள் நடத்துவதற்கு காரணமாகி இப்பொழுது வந்து கொரோனா இந்தியா முழுவதும் பரவிடுச்சு. அதனால் இந்த மே 2ஆம் தேதி இந்த வாக்கு எண்ணிக்கை கூட நடத்துவது அல்லது அதை தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து விழா கொண்டாடக்கூடாதுன்னு செலிப்ரேட் பண்ணக்கூடாதுன்னு எப்படி நிற்பாங்க? அது யார் ஜெயித்தாலும் உடனடியாக வந்து ஆட்டம் போட தான் செய்வாங்க. அப்போ எப்படி உங்களால் தடுக்க முடியும்? அதனால் வந்து நீதிமன்றம் சுட்டி காட்டிக்குது, தேர்தல் ஆணையம் மே 2ஆம் தேதி வாக்கு எண்ணலைன்னா ஒன்றும் இந்தியா வந்து முழுகி விடாது. பிறகு அதுக்கு பிறகு பொதுவாக மெதுவாக எண்ணலாம். அதனால் இப்பொழுது மக்களை காப்பாற்றுவதுதான் மிக முக்கியம். எனவே மே 2ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையும் தள்ளி வைப்பதற்கு தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்தியா முழுமையும் அனைவருடைய அனைத்து அரசு அதிகாரிகள், அனைத்து அரசியல்வாதிகள், அனைத்து பொதுமக்கள் ஒரு எல்லாருடைய கவனமும் ஒரே ஒரு புள்ளியை நோக்கி கரோனாவை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதும் இந்தியாவில் கரோனா இல்லாத சூழ்நிலை உருவாக்குவதும் தான் நோக்கமாக இருந்து செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.